Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற healthy tips என்னன்னா, குதிரைவாலி அரிசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த kuthiraivali arisi பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரிய அரிசி வகையை சார்ந்தது. இது ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்கு. இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான உணவாகவும் ரொம்ப சத்து நிறைஞ்ச உணவாகவும் காணப்படுது. குதிரைவாலி அரிசியில நிறைய நன்மைகளும் சத்துக்களும் நிறைஞ்சு இருக்கு. இந்த குதிரைவாலி அரிசியை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நம்ம உடலில் இருக்கிற சர்க்கரையுடைய அளவை வந்து கட்டுப்படுத்தி டைப் டூ டயபெட்டிஸ் போன்ற நோய்கள் எல்லாம் குணமாகிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே போல இந்த அரிசியில பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அளவு கொழுப்பு இருக்கு, அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதால நம்ம உடல்ல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. முக்கியமா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த அரிசியை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது இதுல அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதால வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதை நீங்க பயன்படுத்தி வெயிட் லாஸ் பண்ணும்போது ஒரு ஆரோக்கியமான உடல் எடையை நீங்க வந்து குறைக்க உதவியா இருக்கும். குதிரைவாலி அரிசியில அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதால இது செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது அந்த பிரச்சனையெல்லாம் குறையிறத நீங்க பார்க்கலாம். குதிரைவாலி அரிசியில ஒரு சரியான அளவு கலோரி இருக்கிறதால இது வந்து நம்மளுடைய மூளையுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. மூளை நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கும் அது நல்லா வலுவா செயல்படுறதுக்கும் ஆற்றலா இருக்கிறதுக்கும் இந்த குதிரைவாலி அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. குதிரைவாலி அரிசியில நிறைய ஊட்டச்சத்துக்களும் விட்டமின்களும் தாதுக்களும் அதிகமா இருக்கிறதால நம்மளுடைய உடலை வந்து சீராக வலுப்படுத்த இது உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாம முக்கியமா நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. குதிரைவாலி அரிசியில குறைஞ்ச கொழுப்பு இருக்கிறதால இது வந்து இதய நோயாளிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இதய நோயாளிகள் இந்த அரிசியை மதிய வேளையில சாதமா வடிச்சு சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வேண்டிய சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கும். அதே மாதிரி இதுல குறைஞ்ச கொழுப்பும் சர்க்கரையுடைய அளவும் கம்மியா இருக்கிறதால இது இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா குறைஞ்ச கலோரியும் குறைந்த கொழுப்பையும் கொண்டுள்ளதால உடல் எடை வெயிட் லாஸ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் குணமாகறதுக்கும் உதவியா இருக்கு. இதய நோயாளிகள் இதை சாப்பிட்டுட்டு வரலாம். அதே மாதிரி டைப் டூ டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு தேர்வா இது இருக்கும். இப்ப இந்த குதிரைவாலி அரிசியை எப்படியெல்லாம் சமைச்சு சாப்பிட்றது நம்மளுடைய உடம்புக்கு ஆரோக்கியமா இருக்கும்னு பார்க்கலாம். குதிரைவாலி அரிசியை வந்து நீங்க கொஞ்சமா பருப்பு கூட சேர்த்து, துவரம்பருப்போ இல்லைன்னா சிறுபருப்போ கூட சேர்த்து அதை வந்து நீங்க வந்து சாப்பாடு மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், பருப்பு சாதம் மாதிரி. ஆனா இந்த அரிசியை வந்து ரொம்ப குழைய விடக்கூடாது. அது குழைய விட்டீங்கன்னா அதிகமா அது மூலம் உங்களுக்கு வந்து சுகர் அதிகமாகிற வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த அரிசி வந்து குழையாம அதோடைய தன்மையிலேயே அது இருக்கணும்.
இந்த பருப்பு சாதம் செய்யும்போது அது கூட கொஞ்சம் மஞ்சள், இஞ்சி பொடி, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு செய்யும்போது இதுக்கு நல்ல ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும், நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு பருப்பு சேர்த்து செய்யும்போது கூட வந்து முருங்கைக்கீரை இல்லைன்னா வந்து பொட்டுக்கீரை இந்த மாதிரி கீரைங்களை எல்லாம் கூட சேர்த்து சமைக்கும்போது இதில் இருக்க நிறைய ஊட்டச்சத்துக்களும் விட்டமின்களும் நம்மளுக்கு வந்து நேரடியாக நம்ம உடலுக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இதனால நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமும் அதிகமாகும். இதை வந்து பருப்பு சாதம் மாதிரியே நீங்கள் பண்ணலாம், கீரை சாதம் மாதிரி பண்ணலாம், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த குதிரைவாலி அரிசியை பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக நம்ம ஒயிட் ரைஸ் வடிப்போம்ல அந்த மாதிரியே வடிச்சிட்டு இதில் வந்து சாம்பார், கூட்டு, ரசம், பொரியல் இப்படியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அரிசியை பயன்படுத்தி இட்லி தோசைன்னு அரைப்பாங்க. ஆனால் நிறைய டாக்டர் இப்போ சொல்றது என்னன்னா, குதிரைவாலி அரிசியை வந்து நம்ம வந்து மாவா அரைக்கக்கூடாது, அது வந்து மையெல்லாம் அரையக்கூடாது, அதனுடைய தன்மை மாறாத அளவுக்கு நம்ம வந்து அதை சாதமாவோ இல்லை கிச்சடி மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஆஹ் இது உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே போல இதை பயன்படுத்தி நம்ம வந்து காயெல்லாம் கூட சேர்த்து அதுலேயே உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு காரக்குழம்பு மாதிரி சாப்பாடும் ஒன்றா சேர்த்து மிக்சட் காரக்குழம்பு ரைஸ் மாதிரி பண்ணலாம். அது ரொம்ப நல்லா இருக்கும். இதுலேயே வந்து நீங்க ரசம் வைக்கிறதுனாலும் குதிரைவாலி அரிசி ரசம்னு அப்படியே மிக்சட் ரசம் சாதம் மாதிரி செய்யலாம். இதுவும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். இந்த மாதிரி ஆரோக்கியமான முறையில சாப்பிடும்போது இதனுடைய சத்துக்கள் மாறாம நம்மளுக்கு நேரடியாக எல்லா சத்துக்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதை குழைய வைக்காம சாப்பிடணும்னு சொல்றாங்க. அப்படி குழைய வச்சோம்னா இதுல இருக்கிற தன்மைகள் மாறி நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து ரத்த சர்க்கரையுடைய அளவை வந்து அதிகப்படுத்தும்னு சொல்றாங்க. ஸோ நீங்க இதை எடுத்துக்கும் போது நல்ல ஆரோக்கியமான முறையை பயன்படுத்தி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி குறிப்பிட்ட அளவு சாப்பிடுங்க, அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிட வேண்டாம். திட்டமான அளவு எடுத்துட்டு வாங்க. இதுல இருக்க அனைத்து சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.